அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் என்ன நான் நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியலீங்க. அதுவும் இந்த ஷார்ட் பீரியடில் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸு, லைக்கு, கமெண்ட்ஸு எல்லாம் பிரபஞ்சத்தோட ஆணை, இறைவனுடைய கருணை. நன்றி இறைவா. ஒரு ஏழை ஏழை ஒரு விவசாயி, கடுமையான உழைப்பாளி, நியாயமானவனும் கூட, தப்பு தண்டாவங்களாம் போக மாட்டாங்க. அவங்க அப்பா ஊர்ல நல்ல வசதி வாய்ப்போடு இருந்தவர் தான். என்னமோ தெரியல, அவரும் நொடிஞ்சு போயிட்டார். பையனுக்கும் சொத்து பத்து எதுவும் வைக்கல. இவன் இந்த வாரத்துக்கு சில நிலங்களை வாங்கி குத்தகை மாதிரி எடுத்து உழுது அதில் விவசாயம் பண்ணி கிடைக்கிறது வச்சு அவன் அவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் டவுனுக்கு போகணுன்னு வரான். சில பொருட்கள்லாம் வாங்குறான், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறான். வாங்கிட்டு ஒரு ஆசை வந்துச்சு அவனுக்கு, இந்த ராஜாவோட மாளிகை எப்படி இருக்கும், அதை போய் பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு ஆசை. அப்படியே வரா, அந்த மாளிகையோட அழகை பார்க்குறோம். அந்த பிரமிப்பு, தூண்களோட அழகு, அந்த கேட்லேருந்து பார்த்தாலே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. அந்த காவலாளி கேட்டான், யார் யா நீ, எங்கிருந்து வர, என்ன அந்த மாளிகையே அப்படி பார்க்குறிய, என்ன இது, எதுவும் களவாட போறியா? ஐயா, நான் ஏன் களவாட போறேன், நமக்கு இந்த சின்ன முத்தூர்னு ஒரு ஊருங்க. ஆமா, எங்க மாமன் பையன் பையன் கூட அங்கதான் இருக்கான். அப்படியா, சரி, ரொம்ப சந்தோஷம். சரியா, என்ன விஷயம்? இந்த மாளிகையை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுங்க, பார்த்தேன். பாரு பாரு பாரு, நல்லா சந்தோஷமா பாரு. இன்னும் சூரிய உதயத்துல பாரியா, சூரிய வெளிச்சம் அந்த மாளிகை மேல படும். அப்ப படும்போது ஜொலிக்கும் அந்த மாளிகை. அப்படியா, ஆ சரி சரி, நான் தங்குறதுக்கெல்லாம் இடம் கிடையாதுங்க, நம்ம கிட்டலாம் அவ்வளோ வசதி இல்லை. யோ, நான் ராத்திரி டியூட்டி, நீ இருந்து பார்த்துக்கியா, என் கூட தங்கிக்க. நம்மளோட எனக்கும் துணை ஆகி போச்சு, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கலான்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கானுங்க. விடிய காலம்புற புல புல புலன்னு பொழுது விடியுது. சூரிய வெளிச்சம் பிரமாதமாக வருது. இந்த வெளிச்சம் பட்டு மாளிகை அவ்வளவா அழகா இருக்கு.
இது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான் நம்ம ஆளு. நம்ம ஆளு அதை பார்த்து அப்படியே பார்த்து பிரமிச்சு போயிருக்கிற நேரத்தில் அந்த நாட்டோட இளவரசர் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்றான், அந்த சாளரத்துக்கு வரான். அந்த மா மாடியில் இருக்கக்கூடிய அந்த பால்கனி அப்படின்னு இப்போ சொல்றோம் இல்லையா, அப்போ சாளரம், அதுக்கு வந்து நின்று அப்படி பார்க்கலாம். அங்கிருந்து பார்த்தா இவன் வந்து ஒரு மாதிரியா அவனுக்கு தெரியுது, என்னடா இவன் இவன் ஒரு மாதிரியா இருக்கா, மாளிகையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கானே, இது திருடு திருடு வந்திருப்பானோ அப்படின்னு அவனுக்கு ச அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவன் என்ன பண்றான், அவன் இவனை உத்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அடுத்தது படி இறங்கி வரணும்னு நினைக்கிறான். படி கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அந்த மேலே இருக்கிற அந்த சாளரத்தில் ஒரு முனையில இடிச்சிட்டான். இடிச்சுக்கிட்டு இங்கே ரத்தம் வந்துடுச்சு. உடனே அவனுக்கு கடும் கோபம். இளவரசன் இல்லையா, ராஜாவோட வாரிசு இல்லையா, அடுத்து அந்த நாட்டை ஆள போறவன் இல்லையா, எவ்வளவு வீரம் இருக்கும், எவ்வளவு கோபம் இருக்கும், கூப்பிடுற அவனை, அப்படியே அந்த காவலாளியை கூப்பிட்டு வாங்கடா, அவனுக்கு அவனுக்கு என்னடா தொடர்பு, என்ன மோசம் நடக்குதுடா இங்க, ஒற்றனா இருப்பானோ அப்படின்ட்டு மறுநாள் கா காலையில் ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் யாரு நம்ம ஆளை கூட்டிட்டு போயிட்டாங்க. கூடவே பாவம் அந்த காவலாளி டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போறாள், அவனையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. என்னடா விஷயம்? இல்லைங்க, ராத்திரி வந்து ஒரு மாளிகையை பார்த்துட்டு இருந்தாரு, நான் தான் சொன்னேன் காலையில சூரிய உதயத்துல பாரியா ரொம்ப அழகா இருக்கும்னு நான் தான் சொன்னேன். ராத்திரி என்னோட தான் தங்கினாரு. தப்பு தண்டா ஆள் இல்லைங்க, ஏழைப்பட்டவன், விவசாயி, ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஒரு மனைவி இருக்கு, எங்க எங்க ஊர் தாங்க, தெரிஞ்ச பையன்தான், தப்பு தண்டா ஆள் இல்லைன்னா. இருந்தாலும் என் தலையில அடிபட்டது இல்லையா, அது காலையில நான் எழுந்து வந்து பார்த்த முகம் ஓ முகம், உன் முகத்துல முழிச்சேன், எனக்கு காயம் ஏற்பட்டு போச்சு. புரியுதா உனக்கு? உனக்கு மரண தண்டனை அப்படின்னார். இவனுக்கு காவலாளிக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். ஏன்னா இவனுக்கு தெரியும் காவலாளிக்கு, இவன் நல்லவன், இப்ப அப்பாவி, இவன் போய் இப்படி மாட்டிக்கிட்டானே, ரா அவர்கிட்ட போய் பேச முடியுமா ராஜா கிட்ட? ஆ, அவர்கிட்ட வேலை செய்யறவன் இவன். கொஞ்ச நேரம் ஆச்சு, இந்த தண்டிக்கப்பட்டவன் இந்த விவசாயி சிரிக்கிறான்.
கலகல கலகலன்னு சிரிக்கிறான். சபையில் இருக்கிறவங்களாம் எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க, என்னடா இவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஐயா ராஜா எனக்கு தண்டனையை குறைச்சிருங்க ராஜா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இப்படி சிரிக்கிறான முட்டா பையன், பைத்தியம் ஆயிட்டானோ? இருக்கும் இருக்கும் இருக்கும், ராஜா போட்ட அதட்டல்ல இவன் பைத்தியம் முடிச்சு போச்சுடா இவனுக்கு அப்படின்னு ஒரு முடிவே கட்டிட்டான். ராஜா அந்த இளவரசரை அப்படியே பார்க்கறாங்க அவனை. இளவரசன் மட்டும் துணிஞ்சு கேட்கிறான், டேய் நிறுத்துறா, நிறுத்து, ஏன் சிரிக்கிற? உனக்கு நான் மரண தண்டனை கொடுத்துருக்கேன், மரண தண்டனை என்ன தெரியுமா, செத்து போயிடுவ நீ அப்படின்னா. அதுக்கு இல்லை ராஜா, வேணாம், நான் ஏதாவது சொன்ன வம்பா போயிடும், என்ன விட்டுருங்க, இந்த தண்டனை என்னவோ அதை கொடுத்துருங்க ராஜா, நான் இருந்து ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது, என் பிள்ளைங்க தலை எடுத்துட்டாங்க, என் பொண்டாட்டி அவங்க பார்த்துக்குவாங்க ராஜா. நான் என்ன ஒன்று எனக்குள்ள ஒரே ஒரு மனசு கஷ்டம்னு கேட்டா, நான் எந்த விதமான ராஜ துரோகமும் பண்ணல ராஜா. இந்த அரண்மனையை வேவு பார்க்குறதோ ஒற்றன் வேலையை செய்யறதோ நீங்கள் நினைக்கிற மாதிரி திருடுறதுக்காகவும் நான் வரல. நான் இந்த மாளிகையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். இந்த பாருங்க ராஜா, வீட்டுக்கு வே தேவையான காய்கறிகள் எல்லாத்தையும் நான் வாங்கி வச்சிருக்கேன். நான் அப்படி ஆள் இல்லை ராஜா அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு திரும்பவும் சிரிக்கிறான். ராஜாவுக்கு என்னடா இவன், இளவரசனை பார்த்து சொன்னாடா, இளவ கொஞ்சம் இருடா, கொஞ்சம் இரு. ராஜா கேட்டார், நீ ஏன்டா சிரிக்கிறேன்னு கேட்டார். இல்லை ராஜா, இளவரசர் ரொம்ப தங்கமானவர், வீரதீரம் செயல் புரிஞ்சவர், அவர் உங்க பதவிக்கு தகுதியானவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எங்க கிராமத்து வரைக்கும் அவருடைய புகழ் எட்டி இருக்கு, தர்மவான், அது எனக்கு தெரியும். எனக்கு எனக்கு ஏன் சிரிப்பு வந்துச்சுன்னா, சிரிக்கக்கூடாது தான், மன்னிச்சிருங்க. என்னன்னா என் முகத்துல முழிச்சதுக்கே அவருக்கு ரத்த காயம் ஏற்பட்டு போச்சுங்க. நானும் காலையில எந்திரிச்ச உடனே அவர் முகத்துல தான் முழிச்சேன். எனக்கு மரண தண்டனையே அதை நினைச்சேன், சிரிச்சுட்டேன் ராஜா. ராஜா சிரிக்க, இளவரசன் சிரிக்க, சபையே சிரிக்குது.
டேய் அப்பாவியா இருக்கியாடா நீ, என்னடா நீ ஒன்று செய், நீ என்ன பண்ற, ஒரு காவலாளி ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போய் உன் குடும்பத்தை இங்கே கூப்பிட்டு வந்து, சொந்த வீடா? இல்லைங்க, வேற ஒருத்தர் குத்தகை எடுத்த இடத்துல குடிசை போட்டுட்டு. பரவாயில்ல வா, இங்கே வா, நீ இங்கே வா, இங்கே வா, நம்ம நிலங்கள் இருக்குடா, தோட்டம் இருக்கு, மலர் தோட்டம் இருக்கு, அதை பார்த்துக்க எனக்கு சரியான ஆள் இல்லைடா, நீ நம்பிக்கையான ஆளா தெரிகிற, எனக்கு வேடிக்கையான ஆளாகவும் இருக்கிற, இந்த சூழ்நிலையில கூட நீ நீ வந்து அதை வந்து ரசிக்கிற, அந்த உண்மையை சொல்றதுக்கு துடிக்கிற, ஆர்வப்படுற, அது எனக்கு பிடிச்சிருக்குடா. நீ நம்ம தோட்டத்தை, ரோஜா தோட்டத்தை பராமரித்து அதை அழகாக வச்சுக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு. என்ன இளவரசா அப்படின்னு கேட்கிறாரு. இளவரசர் சிரிச்சிட்டாரு. ராஜா, நீங்க கொடுத்த தண்டனை சரியான தண்டனை, அவன் தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்கு சரியான ஆளு, மனைவி குழந்தைகளை கூட்டிட்டு வந்துட சொல்லு, இங்கேயே உனக்கு வீடு கொடுத்துட சொல்றேன், சாப்பாடு கிடைச்சிடும், புரியுதா? சந்தோஷமா இருடா, இந்த மாளிகையை சுத்தி சுத்தி பாரு, போதுமா? நல்லா இருடா ராஜா அப்படின்னாரு. விவசாயி ஆண்டவனுக்கு பெரிய நன்றி சொன்னான். நம்ம ஒண்ணு தப்பா நினைக்கிறேன்னா, யாருக்கும் கெடுதல் நினைக்கலன்னா, ஒரு காலத்திலையும் ஆண்டவன் நம்மளை கைவிடவே மாட்டான். இந்த பிரபஞ்சம் நம்மளை தாங்கி பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட நன்றியோட கிளம்பி ஊருக்கு போனான். கதை நல்லா இருக்குங்களா? உங்க கமெண்ட்ஸுகளை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. வாழ்த்துக்கள், நன்றி.